இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த சனிப்பெயர்ச்சியை எல்லாரும் ஒரு பக்கம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து அதிகம் அச்சப்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் தான். பல சேனல்களில் ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லாருமே அஷ்டமத்தில் சனி அப்படிங்கிறது ஆட்டி படைக்கும், படாத பாடு பட போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க. இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது, எதிர்மறை பேச்சு, எதிர்மறை சிந்தனை அப்படிங்கிறத அப்படியே கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சிருங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறத நீங்கள் ஜெயிக்கலாமா? இந்த அஷ்டம சனி காலகட்டத்தை எப்படி பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் கிடக்கிறது? இந்த அஷ்டம சனி என்ன செய்யும்? இதுக்கு வேற ஏதாவது ரூட்ல நமக்கு நல்லது நடக்குமா? இதில் ஏதாவது பரிகாரம் பண்ணால் தப்பிச்சுக்கலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிச்சயமா கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது. என்ன ஜோசியரை சொல்றீங்க, எது எப்படி நல்லது நடக்கும் அஷ்டம சனியில? அஷ்டம சனி தான் இருக்கையிலேயே கொடுமையானது அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். அது உண்மைதான், அதுலலாம் எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி உங்களோட ராசிக்கு ஏழாவது வீட்டிலேருந்து எட்டாவது வீட்டுக்கு வரார். அதாவது கண்ட சனி அப்படிங்கிறது வந்து அஷ்டம சனியா மாறுறாரு. இது வரைக்கும் இருந்த கண்ட சனி அப்படிங்கிறது மோசம் அப்படின்னா, அஷ்டம சனி அப்படிங்கிறது அதை விட மோசமா ஜோசியர்னா ஆமா. ஆனா அதுலேருந்து தப்பிக்கலாமா ஜோசியர்னா நிச்சயமா தப்பிக்கலாம். அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது, அஷ்டம சனி அப்படிங்கிறது. அதுலேருந்து ஒரு பதினெட்டு நாள் எடுத்துங்க. ஏப்ரல் ஏப்ரல் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கும். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்கும். அப்போ சனி பெயர்ச்சி நடக்கிற அடுத்த பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த பதினஞ்சு நாளை மட்டும் நீங்க கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு ஓட்டி ஆகணும். ஏன்னா சனியும் அஷ்டமத்துக்கு வராரு. இந்த பதினஞ்சு நாள்ல குருவும் பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் தான் இருப்பார். பத்தாவது வீட்டில் பாவ கிரகங்கள் இருக்கலாம், தப்பு இல்லை. புண்ணிய கிரகமான குரு இருக்கக்கூடாது, பதவியில் நாசம் அப்படிங்கிறத செய்வார். இந்த பதினஞ்சு நாள், அதாவது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிங்க. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இந்த பாஞ்சு நாளில் பண்ணாதீங்க, வேலை பறி போயிடும். அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத ஏதாவது பஞ்சாயத்து வந்துடும். முடிஞ்சால் இந்த பதினஞ்சு நாளைக்கு லீவு போட்டு செவனேன்னு வீட்டில் கூட படுத்து கிடக்கலாம். அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துங்க.
பதினஞ்சு தேதிக்கு மேலே எதுவும் நடக்காதா ஜோசியர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குரு பகவான் உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துருவார். பதினோராவது வீட்டுக்கு குரு வந்துருவார். அப்போ பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறது நம்ம கையில் புரள ஆரம்பிச்சிடும். மற்ற பிரச்சனை எப்படி வந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபா காசு இருக்கே அப்படிங்கிற மன நிம்மதி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரும். அப்போ இந்த அஷ்டம சனி என்ன பண்ண போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பொதுவாகவே அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனியும் இப்போ நீங்கள் அகப்பட்டிருக்கீங்க. அப்போ கூடுமான வரைக்கும் மற்றவங்க பிரச்சனையை எட்டி கூட பார்க்கக்கூடாது. யாருக்கும் பணம் பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்கக்கூடாது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, ரொம்ப நெருங்கின உறவுலேருந்து ஒருத்தர் வருவாங்க, ஒரு அர்ஜென்ட்டாக மருத்துவ செலவுமாங்க, நம்ம கையில் இருந்தால் பத்து ரூபா கொடுங்க, அது திரும்பி வராது, இதை நான் தாங்கிக்க முடியும் அப்படின்னு நினச்சா கொடுத்துருங்க. அதை பற்றி தப்பு கிடையாது. இன்னொருத்தருக்கு நல்லது செய்கிறது உதவி செய்கிறதால நம்ம கெட்டு போகிறதில்ல. என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது, இந்த ஐம்பதாயிரத்தை கொடுக்குறேன், இது வரலனாலும் பரவாயில்ல நான் தாங்கிப்பேன், ஏதோ ஒரு புண்ணியத்தில் சேரட்டும் போ அப்படின்னு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. இல்லை இல்லை என்கிட்ட பணம் இல்லை, என்ன பண்ணுறது, அர்ஜென்ட் கஷ்டம்னு இருக்கிறானே, இன்னொருத்தன்ட்ட ஜாமீன் வாங்கி கொடுத்து நீங்கள் பணங்கன்னு கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா சிக்கனா சிவனாண்டின்னு உங்களை சிதைச்சு தான் விட்டு போவார் சனி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றக்கூடாது. அதுமாரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். நிறையா வேலையை கொண்டாந்து என்கிட்டே கொடுக்குறாங்க, பக்கத்தில் ஒருத்தர் சும்மா தான் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து செய்யலாம், பா எனக்கு வேலை இருக்குப்பா, இந்த வேலையை கொஞ்சம் பார்த்து கொடுப்பா அப்படின்னு நம்ம வேலையை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சா அதில் வாங்குபடுறது உறுதியாக, அதில் மாற்றம் இல்லை. அதனால் அஞ்சு மணி வரைக்கும் ஆஃபீஸில் வேலை செய்கிறதா எட்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சாலும் சரி, நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். ஏன்னா கடுமையாக உழைச்சோம்னா சனிக்கு பிடிக்கும், அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அதனால் உழைக்கிறதுக்கு மலைக்கவே கூடாது. இது மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் இல்லை, முப்பது கால் இல்லை, முந்நூறு காலும்பிங்க. நான் சொல்கிறது தான் நியாயம், நான் சொல்கிறது தான் வேதங்கிற ஆள். அந்த வரட்டு கௌரவத்தெல்லாம் கொஞ்சம் உதறி தூக்கி ஓரம் போடுங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. வயசில் மூத்தவங்க அனுபவசாலிகள் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கிட்டு செயல்படணும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி இருக்கக்கூடாது. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல ஒரு பெண்மணி இருப்பாங்க, கொஞ்சம் உரிமையாக நட்போட பேசுவாங்க. நம்ம கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவோம், அது பல மடங்கு பிரச்சனை நமக்கு வரும். அது மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மாற்றுப்பால் இனத்தவர்கிட்ட பழகும் போதோ பேசும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கும். இல்லாட்டி மாற்றுப்பால் இனத்தவரால் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய சூழல் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி தேவையற்ற சல்லாப உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். அதில் ரொம்ப கவனம், ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களோட பர்சனல் எதையும் பகிர்ந்துக்க கூடாது. இதனால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இது மாதிரி தப்பான சகவாசம் ஏதாவது இருந்ததுன்னா அதை முன்கூட்டியே விட்டுருங்க, இல்லாட்டி அதால் பிரச்சனை வரும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் குரு இருந்துட்டு காசு பணம் கொஞ்சம் கொடுப்பாரு. கஷ்டத்துலேயும் நமக்கு ஒரு காசு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி காசு தான் இருக்கேன்னு கொஞ்சம் சௌரியத்துக்கு விளாடுவோம். இந்த வேலையை வச்சுக்கிட்டா சனி போட்டு வெளுத்துருவாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதனால் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, ராகுகேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏப்ரல் பதினெட்டில் நடக்குது. சனி பெயர்ச்சி முடிஞ்சு பதினேழு நாள் அதுவும் நடக்குது. அப்போ ராகு எங்க வராரு? ராசிக்கு ஏழாவது வீடு கலத்திரத்துல ராகு வராரு, ஜென்மத்துல கேது வராரு. ஏழாவது வீட்டுல ராகு வராருனாலே புருஷன் பொண்டாட்டியை பிரிக்க போறாருன்னு அர்த்தம். தேவையில்லாத சண்டை சச்சரவை கொண்டாந்து விடுவாரு, தேவையில்லாத பிரச்சனையை கொண்டாந்து விடுவாரு. அதனால கூடுமான வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகணும். இல்லை எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சொந்த ஊரை விட்டு ஓடுறேன்னா ஓடி போயிடுங்க. இல்லை ஒரு வெளிநாடு போகிறேன்னா கண்ணை மூடிட்டு ஓடி போங்க. மச்சான் ஒருத்தன் விசா எடுக்கிறான், மாமா ஒருத்தன் விசா எடுக்கிறான், எவனுமே எடுக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, எவன் கையில காலில் விழுந்தா நான் விசா எடுத்துட்டு எங்கேயாவது வெளியூர் போகிறேன் அப்படின்னா ஓடி போகிறது நல்லது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இந்த அஷ்டம சனியும் உங்களை ஒன்றும் பண்ணாது, கலத்திரத்தில் இருக்கிற ராகுவும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அதே நேரத்தில் எதனால் இதை சொல்ல வரேன்னா, குருவோட பார்வை அப்படிங்கிறது ராகு மேலே விழுந்து ராகு புனிதப்பட்டுருவார் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அதனால தான் பெரிய அளவில் பிரிவினை வராது. நம்ம எங்கேயாவது இப்படி இருந்தாண்ட இருந்தாண்ட இப்போ சொந்த ஊர்லேயே வேலை பார்க்குறேன், குடும்பத்திலே வீட்டில் மூணு வேளையும் சோத்து தின்னுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படிங்கிறவங்க ஒரு தொலை தூரத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் போயிட்டு போயிடுங்க. சாயந்தரம் காலையில் வேலைக்கு போனோமா ராத்திரி வீட்டில் வந்தால் படுத்து தூங்க தான் நேரம் சரியாக இருக்கணும். தேவையில்லாத வேற எந்த பஞ்சாயத்தும் வச்ச கூடாது. இல்லை ஒரு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குதா ஓடி போங்க. கூடுமான வரைக்கும் கர்ம வினைகளின்படி வாழணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சனி வந்து அஷ்டமத்துல இருக்கும்போது ஆட்டி படைப்பார். கர்ம வினைகளின்படி வாழ்ந்தா அள்ளி கொடுப்பாரு. சனியே அள்ளி கொடுப்பாரு. சொன்னா உங்களுக்கு நம்ப முடியாது. அஷ்டம சனி மாதிரி அள்ளி கொடுக்குற சனியவும் நீங்க பார்க்க முடியாது. கெட்ட இடத்துல இருக்கும்போது சனி அள்ளி கொடுப்பாரு. ஏன்னா உன்னை சோதிச்சு பார்ப்பார். இப்படிதான் கஷ்டம் கொடுக்கணும்னு இல்லை, பத்து காசு இல்லாம கூட ஆக்குவாரு. ஆனா குரு லாப வீட்டுக்கு வர்றதால கொஞ்சம் பத்து காசு இருக்கும். ஆனா வந்த நிமிஷமே செலவாயிடும். பத்து ரூபா மிச்ச பிச்செல்லாம் வைக்க முடியாது. திடீர் செலவு வரும், கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். அவ்வளோ கஷ்டத்துலயும் ஒருத்தன் நேர்மை தவறாம இருக்கான் பாரு, அவனுக்கு சனி கஷ்டத்தையே கொடுக்க மாட்டார். சனி மாதிரி அள்ளி கொடுக்குற கடவுளை நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சனி கொடுப்பார். ஏன்னா சனி கொடுத்தா தடுக்க ஆள் இல்லை. அப்ப என்ன கர்ம வினைப்படி வாழ்றது ஜோசியரே அப்படின்னா, ஒரு அரசு அலுவலகத்துல வேலை செய்யறோமா, இந்த காலகட்டத்துல லஞ்சம் வாங்கக்கூடாது. குறிப்பா ஏழைபாளைகள் உங்களை தேடி ஒரு கோரிக்கை வராங்களா, அவங்களுக்கு முதல்ல வேலையை முடிச்சு கொடுங்க. அந்த இழுக்கடிக்கிறது, அவங்கள அலகழிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. ஒரு தனியார் துறையில இருக்கோமா, நம்ம வாங்குற சம்பளத்துக்கு விசுவாசமா நம்ம வேலை செய்யணும். இன்னொருத்தனை போட்டு கொடுக்கறது, இன்னொருத்தனை கெடுக்கிறது, இன்னொருத்தனை மிரட்டி பார்க்கறது, இந்த வேலை வச்சுக்கூடாது. மாதிரி நம்ம ஒரு தொழில் செய்யறோமா, நம்மள்ட்ட வேலை செய்யற பணியாளர்களை நல்ல முறையா பார்த்துக்கணும். அவனுக்கு நல்ல சம்பளம், போதிய ஓய்வு, நல்ல சாப்பாடு, அவனுக்கு ஒரு அல்ல அர்ஜென்ட்னா நம்மள்ட்ட இருக்க பத்து ரூபாயை கொடுத்து உதவுறது, இது மாதிரி நம்ம கூட உள்ளவங்களை நம்மளை பார்த்துக்கிட்டோம்னா சனி நம்மளை பார்த்துக்குவாரு. அது மாதிரி எந்த உயிர்களுக்கும் தீங்கு அப்படிங்கிறது விளைவிக்க கூடாது. இந்த அஷ்டம சனி நடக்கக்கூடிய ரெண்டரை வருஷத்துலயும் எப்பேற்பட்ட விருந்தோம்பலா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வெளியூர்ல போய் எப்பேற்பட்ட பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி இருந்தாலும் சரி, சனிக்கிழமையில மாமிச உணவுகளை தொட்டு கூட பார்க்காதீங்க. இது ஒன்னே பெரிய பரிகாரம். சனி உங்களுக்கு வாரி கொடுத்துருவார். சனிக்கிழமையில மாமிச உணவுகள் அப்படிங்கிறத தொட்டு கூட பார்க்கக்கூடாது. சனிக்கிழமையில கருப்பு நிற ஆடை அப்படிங்கிறத அணிங்க. ஒரு சின்ன உடையா, ஒரு கருப்பு பேண்டோ கருப்பு சட்டையோ இல்லை ஒரு கருப்பு கர்ச்சிப்போவாது உங்கள் உடம்புல வச்சுங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதே சனிக்கிழமையில மாற்றுத்திறனாளிகள், கை கால் முடியாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றிட்டு வாங்க. சாலையோரத்தில் வசிக்கக்கூடிய வீடற்றவர்களுக்கு ஒரு போர்வை வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு ஏதாவது தங்கும் இட வசதி ஏற்பாடு செஞ்சு தரலாம். இது மாதிரி ஏதாவது உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக இந்த அஷ்டம சனி காலகட்டத்தை நீங்கள் கடந்துடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.